எனக்கு மானம்தான் வேட்டி சட்டை, மத்தது எல்லாம் வாழ மாட்டேதாயா? என்ன அவமானப்படுத்த இவங்க யாரு? நான் ஏன் எதனால விட்டு கொடுத்த? ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்துறாங்கன்னா உங்க உறவு அவர்களுக்கு தேவையில்லை என்றே அர்த்தம். நீங்கள் அவர்களிடம் அவமானப்பட்டு அந்த உறவு தேவை என்று எண்ணி அவர்களின் உறவோடு இருக்காதீங்க. அவங்களே உங்களை தேவையில்லை என்றது அவமானப்படுத்தும் போது நீயும் எனக்கு தேவையில்லை, உன் உறவும் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த உறவை விட்டு வெளியே வந்துடுங்க. உங்களுக்கு மரியாதை முக்கியமான ஒண்ணுனா மத்தவங்களுக்கு மரியாதை முக்கியமான ஒண்ணு. நான் அவன் வீட்டுக்கு போனவான்னு கூப்பிடல, நீங்க மத்தவங்கள கூப்பிடுறீங்களா? மத்தவங்க உங்க வீட்டுக்கு வரும்போது நீங்க அவங்களுக்கு வேண்டிய மரியாதையை தரீங்களா? 10 பேருக்கு முன்னால நம்மளை நிறுத்தி நம்ம வேலையை பத்தி காமெடி பண்ணுவாங்க. அவனுக்கு இது கூட தெரியாது பாருங்க. அந்த நேரம் நம்ம சிரிக்க முடியாம நம்ம புன்னகைத்த அசிங்கப்பட்ட மாதிரி நிக்கிறேன். ஏனெனில் நம்ம மனசுக்குள்ள ஒரு கேள்வி, நான் இப்படித்தான் வாழணுமா? நம்ம மேல மத்தவங்க வேலையை தள்ளி வைக்கிற மேனேஜர், நம்ம தாழ்த்தி பேசும் நண்பர், அவங்களை எதிர்ப்பதுக்கு மனசுக்குள்ள பயம். அது ஒரு கோழைத்தனமா? இல்ல நமக்கு யாரும் முன்னாடி சொல்லி கொடுக்காத ஒரு விஷயம்? அதுதான் இன்னைக்கு நம்ம பேச போகும் Assertiveness, உறுதியான நடத்தை. நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை எப்படி இந்த ஒரு விஷயம் தீர்க்கும் தெரியுமா? நீங்க நினைக்கிறது சொல்லியே ஆகணும். ஆனா நீங்க சொல்றத நலமா சொல்லுங்க, மரியாதையா சொல்லுங்க. அது போல மத்தவங்க தேவைகளையும் புரிஞ்சு நம்ம சுயமரியாதையை காப்பாத்திக்கிறது. ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்க்குற சுஜாதா வந்து ரொம்பவே பங்க்சுவல், டெடிகேட்டட். ஆனா டிபார்ட்மெண்ட்ல ஒரு டாக்ஸிக் கல்ச்சர். அவங்க வேலையை மட்டும் இல்லாம இன்னொரு வேலையும் அவங்க மேல தள்ளுறாங்க. மீட்டிங்ல அடுத்தவங்க தவற அவங்க மேல பிளேம் பண்றாங்க. அவங்க சும்மா தான் இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் அவங்க வீட்டுல எமர்ஜென்சி. ஆனா மேல இருந்து கால், இந்த ரிப்போர்ட் நீ தான் செய்யணும். அப்பதான் சுஜாதா முதல்ல கத்தல. அவங்க வாய்ஸ் கால்மா இருந்தது, ஆனா வேர்ட்ஸ் ஷார்ப். நான் என் வேலையை முடிச்சாச்சு, இன்னொருத்தர் விடுமுறை எடுத்தாங்கன்னு அவங்க வேலையை நான் பார்க்க முடியாது. இது என் வேலை அல்ல. இன்றைக்கு என் வீட்டுல ஒரு எமர்ஜென்சி, நான் சீக்கிரமாக போகணும். நான் நாளைக்கு சுபாக வந்த உடனே உங்களுக்கு தேவைப்பட்ட விஷயம் கொடுக்குறேன். இனிமே நான் யாரோட வேலையை எடுத்துக்க மாட்டேன். அந்த நாள் முதல்ல டிபார்ட்மெண்ட்ல சுஜாதானா ரெஸ்பெக்ட் வந்துச்சு. அவங்க சொன்ன வார்த்தைகளும் காட்டின லிமிட்ஸை எல்லாரும் சீரியஸா எடுத்தாங்க. இன்னும் நீங்க என்னை எவ்வளவு நாளும் அவமானப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருந்துட்டு இருப்பாரு. நம்ம வேலையை விட்டுட்டு நம்மளால ஒன்னும் பண்ண முடியாதுன்னு அக்ரெசிவ் இருக்கிற ஒருத்தர் எனக்கு வேலையை பண்ணாலும் பரவாயில்ல, நீ என்னடா எனக்கு இவ்வளவு வேலையை கொடுக்குறீ, நான் என்ன பண்ணணும், நீ என்ன பண்ணணும்னு அங்கீகாரம் கொடுத்து பேசுறது. சார்ஃப், எனக்கு நாளைக்கு காலையில முதல் வேலையா முதல்ல கண்டிப்பா இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணணும். இன்னைக்கு எனக்கு வீட்டுல ஒரு முக்கியமான கமிட்மெண்ட் இருக்கு. நான் உங்களுக்கு எக்ஸாக்ட் டெட்லைன்ல முடிச்சு தர்றேன்.
இன்னைக்கு எனக்கு முக்கியமான வேலை வீட்டில் இருக்கு சார், அந்த வேலைக்கு நான் போகணும். அவங்க ஷாக்கா இருப்பாங்க. ஆனா இன்னரா ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. சரி, சுஜாதா நம்ம வேலையை முடிச்சு கொடுக்கறேன்னு தான் சொல்றான் நாளைக்கு, ஆனா முடிச்சு கொடுக்கறேன்னு சொல்றான், நம்மளை மதிக்கிறானா, அவங்களும் ஒரு வின் பண்ண மாதிரி நினைப்பாங்க. இப்போ உங்களுக்கு உங்க வீட்டுக்கு போக உங்களுக்கு அனுமதி கொடுப்பாங்க. நீங்களும் உங்க அனுமதி கொடுத்ததற்கு நீங்களும் வின் பண்ண மாதிரி ரெண்டு பேருமே Win-Win பண்றது தான் சுயமரியாதை. அவங்களுக்கும் சுயமரியாதை கிடைக்கணும், உங்களுக்கு சுயமரியாதை கிடைக்கணும். ஒருத்தவங்க அவங்களே மதிக்கிறாங்கன்னா மத்தவங்க யாரையும் அவமானப்படுத்த மாட்டாங்க. தன்னை மாதிரி மதிக்காமல் இருக்கிறவங்க தான் மத்தவங்களையும் எளிதாக அவமானப்படுத்துவார்கள். நம்ம தமிழ் சினிமா ஹீரோ ஒருத்தர் ஒரு பிரஸ் மீட்ல ஒரு ஜேர்னலிஸ்ட் இந்த ஹீரோ மேல டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லி பேச ஆரம்பிச்சாரு. அந்த நேரத்துல அந்த ஹீரோ கத்தல, அதுவும் இல்ல, ஒரே ஒரு லைன், நீங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லணும், நான் ஆக்டர் மட்டும் இல்ல, நான் ஒரு மனிதன். அவங்க அந்த மேடையையே சைலண்ட் மாறிவிட்டார். அதுதான் அசர்ட்டிவ்னஸ். மேஸ் இல்லாம ஒரு கிளாஸ். அசர்ட்டிவா இருக்க நம்ம கிட்ட ரெண்டு விஷயம் வேணும். ஒன்று, நம்ம பத்தி நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாம், நம்ம மேல நம்ம மரியாதை வைக்கணும். எது உங்களுக்கு தேவையில்லை, எது உங்களை ஹர்ட் பண்ணுது, நீங்க அதை ஐடென்டிஃபை பண்ணி கால்மா சொன்னாலே போதும். இது எனக்கு பிடிக்கல, நான் இது செய்ய மாட்டேன், நீங்க இப்படி சொன்னது எனக்கு ஹர்ட் ஆயிருக்கு. இது எல்லாம் சொல்றதுக்கு ஒரு கரேஜ் வேணும். ஆனா அதை டெவலப் பண்ணலாமே. ஒரு ஜாதகம், அவங்க ரெண்டும் வேலைக்கு போறாங்க. ஆனா வீட்டு வேலை ஒருத்தர் மட்டும் செய்யறாங்க. அசர்ட்டிவா இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நான் உனக்காக குக் பண்றேன், லாண்ட்ரி பண்றேன், ஆனா வீக்கெண்டில நீ என் சப்போர்ட் பண்ணணும், இல்லாட்டி நான் மென்டல் பர்ன் அவுட் ஆகிறேன். நீ எனக்கு ஹெல்ப் பண்ணா நான் ஈஸியா உன்னுடைய உதவியோட வேலையை சீக்கிரம் முடிச்சிட்டு நானும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேன். இதை சொன்னவங்க அவங்களும் வின் பண்ணாங்க. அதை கேட்டவங்களும் சரி, நம்ம ஹெல்ப் பண்ணி நம்ம ஒய்ஃப்க்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்போம் அப்படின்னு அவங்களும் ஒரு வின் பண்ண மாதிரி நினைப்பாங்க. ஆனா அவங்க நெருக்கமானதுல கூட பவுண்டரிஸ் வச்சாங்க. அதனாலதான் அந்த பாசம் ஸ்டேபிளா இருக்கு. நாம அந்த நிலைமை it self respect பண்ணுவாங்க. சில நேரம் சில உறவுகள் நம்மளை மரியாதை இல்லாம நடத்தினா அந்த உறவையே தள்ளி வைக்கிறதும் சுயமரியாதை தான். அசர்ட்டிவா இருங்க, அமைதியா, உறுதியா, மரியாதையா. உங்களை வாழ்க்கை சேஞ்ச் ஆகும். இந்த வீடியோ உங்க வாழ்க்கையில ஒரு பாயிண்ட் டச் பண்ணியிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்க ஃப்ரெண்ட், காலீக், ஃபேமிலி மெம்பர் யாருக்கு இந்த வீடியோ தேவைன்னு நினைக்கிறீங்க? ஷேர் பண்ணுங்க. காமெண்ட் பண்ணி சொல்றீங்கன்னா உங்க ஸ்டோரியும் கேட்க நான் ரெடியா இருக்கேன். நன்றி. மரியாதையா வாழலாம். மரியாதையை கொடுத்துதான் மரியாதையை வாங்கணும். வாழ்வோமே வளமாகவே.